யாராச்சும் உதவி பண்ணுங்க, காப்பாத்துங்க.
ஐயா பெரியவரே, கையை பிடிச்சிட்டு மெதுவா வாங்க.
எப்பா தம்பி, என் வீடு முழுக போகுது, கொஞ்சம் என் வீட்டை காப்பாத்தி கொடுப்பா.
ஐயோ தாத்தா, முதல்ல உங்களை காப்பாத்திக்கோங்க. வீடெல்லாம் காப்பாத்த முடியாது, தண்ணி நிறைய உள்ள போய்கிட்டு இருக்கு. நீங்க முதல்ல கப்பல்ல வந்து ஏறுங்க.
எப்பா தம்பி, இது நானும் என் பொண்டாட்டியும் முத முதல்ல இருந்த வீடுப்பா. இந்த வீட்டை விட்டு என்னால வர முடியாதுப்பா.
என்ன தாத்தா நீங்க இப்படி பேசுறீங்க? ஊருக்குள்ள அலை வந்துகிட்டு இருக்கு. நீங்க முதல்ல உங்க உயிரை காப்பாத்திக்கோங்க. நீங்க வர போறீங்களா இல்லையா?
எப்பா, என்னால இந்த வீட்டை விட்டு வர முடியாதுப்பா.
தாத்தா, வீடு போனா திரும்ப கட்டிக்கலாம். நீங்க முதல்ல வாங்க.
ஆமா பெரியவரே, கூப்பிடுறாங்கல்ல, வாங்க.
சரிப்பா, வாரேன். கை தாக்குல புடிச்சு கூட்டிட்டு போப்பா.
சரி சரி, கையை கொடுங்க, பிடிச்சுக்கிறேன்.
ஆசை ஆசையா கெட்டின வீடு இப்படி தண்ணியில அடிச்சிட்டு போகுதே. நானும் என் பொண்டாட்டியும் முத முதல்ல வாழ்ந்த வீடு. செண்பகோ செண்பகோ செண்பகோ.
வேற யாராச்சும் இருக்கீங்களா?
எப்பா, வேற யாரும் இங்க இருக்கிற மாதிரி தெரியல, கிளம்பு சீக்கிரம்.
அம்மா கொஞ்சம் அவசரப்படாதீங்கம்மா, வேற யாராவது இருந்தா உதவி பண்றதுக்கு தான் கூப்பிட்டேன்.
இப்பா, இந்த இடத்துல நான் மட்டும்தான் இருக்கேன், வேற யாரும் இல்ல. நீ அதனால கிளம்பு.
அப்படிங்களா தாத்தா? சரிங்க தாத்தா. சீக்கிரமா வீட்டுக்கு போகணும். புஷ்பா வர நம்மளை தேடிக்கிட்டு இருப்பா. இந்த தண்ணியில வண்டியை ஓட்ட முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. உள்ளக்க உள்ளக்க இழுக்குது. நம்மளை காணுமேன்னு சொல்லி புஷ்பாவும் பிள்ளைகளும் தேடிட்டு இருப்பாங்க. இந்த ஃபோன்லேயும் டவர் கிடைக்க மாட்டேங்கி. ஐயோ சீக்கிரமா வீட்டுக்கு போயிடணும். இன்னும் கொஞ்சம் தூரம் தான், வீட்டுக்கு போயிடலாம். ஐயோ வண்டி தள்ள முடியலையே.
ஐயோ பாட்டி, இப்ப எதுக்கு கீழே இறங்குனீங்க? தண்ணி நிறைய வருது பாருங்க. பார்த்து பார்த்து ஆசாசையா கட்டின வீடு இப்படி இடியும் மழையுமா பேஞ்சு நம்ம வீட்டை நாசமா ஆக்கிருச்சே. சரி, இந்த மழையை சும்மா விட மாட்டேன். டேய், அந்த ஒரு வாளி எடுடா, அந்த வாளியை வச்சு தண்ணியை வெளியில தள்ளுவோம். ஐயோ பாட்டி, தண்ணி எவ்வளவுதான் வெளியில தள்ளினாலும் அது மறுபடியும் உள்ளதான் வரும். டேய், மனசே ஆற மாட்டேங்கிறா பாருடா, எப்படி இருந்த வீடு இப்படி ஆயிடுச்சு. பாட்டி வருத்தப்படாதீங்க பாட்டி, எல்லாம் சரியாயிரும். ஐயோ, இன்னும் இந்த மனுஷன் வீட்டுக்கே வரலையே. மழை வர ஊருக்குள்ள வந்துருச்சுன்னாங்க. ஐயோ, என்ன செய்யனே தெரியல. சுசிலா, சுசிலா. அம்மா, என்னம்மா கூப்பிட்டீங்க? அம்மா, எதுக்குமா இப்ப சோகமா இருக்கீங்க? எடி, அப்பா இன்னும் வீட்டுக்கு வரலடி, ரொம்ப பயமா இருக்கு. ஊருக்குள்ள வர அலை வந்துட்டுன்னு வர சொல்றாங்க. இப்ப அவர் வீட்டுக்கு எப்படிடி வருவாரு? ஏம்மா, ஃபோன் பண்ணி பாத்தீங்களா? எடி, போன்ல தான் டவர் இல்ல. நீ வேணா உன் போன்ல ஃபோன் பண்ணி பாரு. ஆ சரிம்மா, அந்த ஃபோன் பண்ணி பாக்கேன். ஆமாண்டி, இப்போ மாதிரி எங்க இருக்கா? அம்மா அழுதுகிட்டே இருந்தாம்மா. இப்பதான் அவளுக்கு டீயும் சென்ட்டு ரெண்டு பஜ்ஜியும் சுட்டு கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு இருக்கா. சரி சரி, லட்சுமிக்கா வந்துட்டாங்களா? இல்லம்மா, இன்னும் வரல. சின்ன பொண்ணு அத்தை வீட்டுல தான் இருப்பாங்கன்னு நினைக்கேன். சரிடி, நீ முதல்ல ஃபோன் பண்ணி பாரு. இங்க என் ஃபோன்ல டவரே கிடைக்கல, உனக்காவது சிக்னல் கிடைக்கான்னு பாப்போம். என்னடி, அப்பா ஃபோன் எடுத்தாங்களா? அம்மா, ரிங்கே போக மாட்டிக்கே. எடி, எனக்கும் அப்படிதாண்டி இருந்தது. ஏம்மா, ரிங் போதுமா, ரிங் போது. டி, அப்பா எடுத்தாங்கடி. அப்பா எடுத்துட்டாங்க. ஹலோ அப்பா. அப்பா எங்க இருக்கீங்க?
சுசீலா, வீட்டு பக்கத்துல வந்துட்டேன், அம்மாட்ட சொல்லிடு.
அப்படியாப்பா, சரிப்பா, அம்மாட்ட சொல்லிடுறேன்.
சரி சுசி, நீ அம்மாட்ட சொல்லிடு, நான் போனை வைக்கிறேன்.
சரிப்பா. எடி, அப்பா என்னடி சொன்னாங்க, வந்துட்டாரா? ஆமாம்மா, வீட்டு பக்கத்துல வந்துட்டாங்க, இப்ப வந்துருவாங்க அப்பா சொன்னாங்க. ஏடி, இப்ப தாண்டி உயிரே வந்துச்சு. அம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அப்பதான் கால் பண்ணியிருந்தாங்கம்மா, நிறைய பேர் வீட்டுக்குள்ள தண்ணி வந்துட்டான். எடி, என்னடி சொல்ற? நிறைய பேர் வீட்டுக்குள்ள தண்ணி வந்துட்டா? ஐயோ, அப்ப முக்கியமான டாக்குமெண்ட்லாம் இருக்குல்ல, எல்லாத்தையும் எடுத்து பத்திரமா வைக்கணும். சுசீலா, உன்னோட சர்டிபிகேட் எல்லாத்தையும் எடுத்து பத்திரமா வை. ஆ சரிம்மா. எம்மா, நம்ம வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வந்துருமாமா? எடி, அதாண்டி எனக்கு ஒன்றும் புரியல, மழை நிக்கிற மாதிரியே தெரியலையே. அம்மா, கரண்ட் வர போயிடுச்சுமா. ஃபோன்லலாம் சார்ஜ் போட்டிங்களா? எடி, ஃபோன்ல சார்ஜ் ஆடி, இந்த பாக்குறேன். டி, ஃபோன்ல சார்ஜ் இருக்குடி, ஆனா என்ன சிக்னல் தான் கிடைக்க மாட்டேங்கி. அம்மா, மழை பெய்யுதுல, அதனால டவரை கட் பண்ணி வச்சிருப்பாங்க. என் ஃபோன்ல சிக்னல் இருக்கு. சௌமியா கிட்ட வேணா ஒரு வார்த்தை பேசிருங்க, சரியா? சரிடி, அப்போ நீ சௌமியாக்கு நீயே கால் பண்ணி பேசிடு. ஆ சரிம்மா, சௌமியா கிட்ட நானே சொல்லிடுறேன். சரிடி சரிடி. வீட்டில் கரண்டும் இல்லை, ஃபோனில் சார்ஜும் குறைஞ்சிடக்கூடாது. இன்னும் 2-3 நாளைக்கு எப்படியும் கரண்ட் வருமா என்னன்னு தெரியல. புயல் வர வரும்னு வர சொல்கிறாங்க. வீட்டில் கொஞ்சம் ஜாமான் தான் இருக்குது, இருக்கிறதுக்குள்ளே சமாளிச்சுக்கணும். சரி, ஏதாச்சும் பண்ணுவோம். முதல்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வேணுங்கிற பொருள்லாம் வாங்கி வச்சாச்சு. அதனால சாப்பாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. தண்ணி மட்டும் வீட்டுக்குள்ளே வராமல் இருந்தால் போதும். சௌமியா, என்னம்மா எங்கே கிளம்பிட்ட மாதிரி இருக்கு? ஐயோ, இவங்க வர எதுக்கு இங்கே வந்து என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க? சரி, இவங்ககிட்ட பேசவே எனக்கு பிடிக்கல. ஒன்றும் இல்லை, சும்மாதான். சஞ்சய் இன்னைக்கு எங்கேயாச்சும் வெளில போகலான்னாரு. திடீர்னு பார்த்தா மழை ரொம்ப பெருசாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதான் போகவா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஓ, அதான் மேடம் சிவி சிங்காரிச்சு ரெடியாக உட்காந்துருக்கீங்களோ? என்ன சொல்லுங்க, என்ன வேணும்? ஒன்றும் இல்லைம்மா, நாங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நீ எங்ககிட்ட சரியாக பேசவே மாட்டேங்கியா, அதான் என்ன செய்யற என்ன பண்ணுறேன்னு கேட்கலான்னு வந்தேன். ஏன் நான் உங்ககிட்ட வந்து பேசக்கூடாதா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பேசலாமே. சரி, தேவி எங்க? தேவியா? அவ மேலே படிச்சிட்டு இருக்கா. ஓ, படிச்சிட்டு இருக்காளா? சரி சரி. ஆமா, நீங்க எப்போ ஊருக்கு போறீங்க? நாங்க வீடெல்லாம் காலி பண்ணிட்டு இங்கேயே வந்து செட்டில் ஆயிட்டோம். இது உனக்கு தெரியாதா என்ன? என்கிட்ட யாருமே சொல்லவே இல்லையே. நீங்க எப்போ வந்தீங்க? நாங்க தேவியும் இந்த காலேஜ்ல தான் சேர்த்திருக்கோம், சரண் படிக்கிற காலேஜ்ல. அதனால சரின்ட்டு நாங்களும் இங்க செட்டில் ஆயிட்டோம். ஓ அப்படியா? அப்ப இனிமேல் இங்கே தான் இருப்பீங்க என்ன? ஏமா, நாங்க புதுசா இங்க குடியேறி வந்திருக்கோங்கிற விஷயம் உனக்கு தெரியாதா என்ன? இல்லையே, எனக்கு தெரியாதே. அது சரி, மாசத்துல 30 நாள்ல 15 நாள் உங்க வீட்ல இருக்க, மிச்ச 15 நாள் தானே இங்க இருக்க. அப்படிங்கும் போது உனக்கு எங்க தெரிய போகுது? சரி சரி சரிம்மா, நான் கிளம்புறேன். ஆ சரி சரி. எதுக்கு வந்தாங்க எதுக்கு போனாங்கன்னே தெரியல. என்னமோ நடக்குது இந்த வீட்ல. எதுவுமே நம்ம கிட்ட யாரும் சொல்லவும் மாட்டிக்காங்க. இவங்க எதுக்கு முதல்ல வீடை காலி பண்ணி இங்க வந்திருக்காங்க? ஒருவேளை தேவிக்கு சரணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு தான் போகணும்னு நினைச்சிட்டு இருக்காங்களோ? அதுதான் நடக்கவே நடக்காதே.
சௌமியா அண்ணி, உள்ள இருக்கீங்களா? ஆ சொல்லு சரண். ஒன்றும் இல்லை அண்ணி, சுசீலா கால் பண்ணியிருந்தா. யாருக்கு, உனக்கா? ஆ ஆமாங்க அண்ணி, எனக்கு தான் கால் பண்ணியிருந்தா. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணாலும் சிக்னல் கிடைக்கலன்னு சொல்லி எனக்கு கால் பண்ணா. அப்படியா, என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை அண்ணி, அவங்க ஊருக்குள்ள வெள்ளம் வந்துட்டான், அதனால யாரும் வீட்டை விட்டு வெளியில வர முடியலையா, அதான் கரண்டும் இல்லை, ஃபோனில் சார்ஜும் கம்மியாக தான் இருக்கு, அக்கா கிட்ட சொல்லிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். என்ன சரண் சொல்ற, உண்மைக்குமே வா? ஒரு நாள் எங்க ஊர்ல அப்படிலாம் வரவே வராதே. ஆமாங்க அண்ணி, என்னன்னு தெரியல, இப்ப எல்லா இடத்துலயுமே அப்படிதான் இருக்கு. ஊருக்குள்ள மட்டுமா தண்ணி வருது, வீட்டுக்குள்ள வரைக்கும் தண்ணி வருது. சரி அண்ணி, சுசீலா சொல்ல சொன்னா நாங்க எல்லாம் சேஃபா தான் இருக்கோம், எப்போ சிக்னல் வருதோ அப்ப அக்கா கால் பண்ணி பேசிடுறோம், அது வரைக்கும் அக்கா பயப்படாம இருக்கட்டும்னு சொல்லி சொல்ல சொன்னா. ஆ சரி சரண், ரொம்ப ரொம்ப thanks. ஆ இருக்கட்டுங்க அண்ணி, இதுல என்ன இருக்கு? சரிங்க அண்ணி, நான் கிளம்புறேன். ஆ சரி சரண். சரண் ஒரு நிமிஷம் பெய்யாத. சஞ்சய் இன்னும் வீட்டுக்கு வரல. மழை வர இப்படி பெய்யுதுங்கிற. சஞ்சய் போய் பார்த்துட்டு வரியா, எப்போ வருவாருன்னு? ஆ சரிங்க அண்ணி, நான் வேணா போய் பார்த்துட்டு வரேன். ஃபோன் பண்ணி பார்க்கவா? நானும் அப்பவே கால் பண்ணேன், எனக்கும் சிக்னல் கிடைக்கல. நான் இந்த மாதிரி யோசிக்கல, இந்த மாதிரி தான் வெள்ளம் வருது அதனால சிக்னல் இருக்காது மழை அதனால அப்படிலாம் நான் யோசிக்கல. நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு அப்படியே யோசனையா இருக்கு. ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க அண்ணி, நான் வேணா அண்ணனை எங்க இருக்கான்னு போய் பார்த்துட்டு கையோட கூட்டிட்டு வந்துடுறேன். ஆ சரி சரண், ரொம்ப ரொம்ப thanks சரண். ஐயோ அண்ணி, இதுல என்ன இருக்கு, தேங்க்ஸ்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இது என்னோட கடமை தானே, எங்க அண்ணன் எங்க இருக்கா நான் போய் பார்த்துட்டு வரேன். ஆ சரி சரண்.